தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். மனவீணை தனையின்று நீ மீட்டினாய், அதில் மலர்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். மனவீணை தனையின்று நீ மீட்டினாய், அதில் மலர்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். என் வாழ்வும் ஒரு பாடல் இசைவேந்தனே, அதில் எழும் ராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. என் வாழ்வும் ஒரு பாடல் இசைவேந்தனே, அதில் எழும் ராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உனையேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உனையேசுவே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உனையேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உனையேசுவே. ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். இறைவா, இந்த மாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த மாலையை கடந்து வருவதற்காக நீர் செய்த அளப்பரிய செயல்களுக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம்.
இந்த காரிருள் சூழ்ந்து வருகின்ற இந்த வேளையிலே நீர் செய்த எல்லா அற்புதங்களையும் நினைத்து நாங்கள் நன்றி கூறிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த காரிருளிலே எங்களுடைய இதய ஒளியானது உமக்கு புகழ் பாடல் பாடுகின்றது. நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நன்றி கூறுகின்றது. உமக்கு புகழ்பாய் இசைக்க ஆர்வமாவலாய் இருக்கின்றது. தொடர்ந்து உமது ஒளியும் எங்களுடைய இதயத்தில் ஒளிரச் செய்தருளும். இருள் சூழ்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய மனதில் இருக்கின்ற சஞ்சலங்கள், கஷ்டங்கள், பாவங்களையெல்லாம் போக்கி உம் பிள்ளைகளாக உம் அரவணைப்பிலே எங்களை பாதுகாத்திட உம்மிடம் வேண்டுகிறோம். தூயவரே ஆண்டவரே, நாங்கள் துயில் கொள்ளப் போகின்ற இந்த இரவிலே எங்களை உமது நேயமான அன்போடு காத்திட வேண்டுகிறோம். எங்களுடைய மனது எவற்றிலும் இன்பம் கொள்ளாமல் உம்மில் இருப்பதில் மட்டுமே இன்பம் கொள்ள ஆசீரை தாரும். நீர் எங்களுக்கு அமைதி மிகுந்த இந்த இரவினை கொடையாக தந்தருளும். இறைவா, அன்னை மரிக்கு என ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே, இந்த மாதத்திலே அன்னையின் ஜெபமாலையை ஜெபித்து, அன்னையினுடைய பாடல்களை தியானித்து, அன்னையினுடைய செயல்களை தியானித்து எங்களுடைய இந்த நாள் முழுவதும் நாங்கள் செலவழித்திட்ட நீர் ஆசீர் கூர்ந்தீர் நன்றி. தொடர்ந்து இந்த இரவிலும் அன்னை மரியை நாங்கள் நினைத்து கொண்டே எங்களுக்கு கொடையாக கொடுத்த உம்முடைய தாயினுடைய மடியிலே நாங்கள் எங்களுடைய தலையை வைத்து தூங்க அருள் தாரும். அந்த இன்பமான வாழ்வை அனுபவிக்கும் ஆசிரை தாரும். தாயினுடைய அன்பு எங்களுடைய உறக்கத்தின் போது எங்களுடைய நெஞ்சிலே, எங்களுடைய உணர்விலே கனன்றிடச் செய்தருளும். அவற்றின் வழியாக திருச்சபைக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் நாங்கள் வாழ்கின்ற இடத்திற்கும் மரியன்னையின் பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளைகள், அவருடைய பிரதிநிதிகள் என்ற முனைப்போடு நாங்கள் செயல்பட எங்களுக்கு வரம் தாரும். இந்த இரவு நேரத்திலே நாளை ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியை பற்றி சிந்திக்க நாங்கள் அழைக்கப்படுகின்றோம்.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை சொற்றொடர்கள் 27-30. இயேசு கூறியது: எனது ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலைவாழ்வை அளிக்கின்றேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவே, தந்தையின் உரிமை சொத்தாகிய உமது உரிமை சொத்து பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லா நிலையிலும் உம் பிள்ளைகள் என்று சொல்வதில், உம் பிள்ளைகள் என்று வாழ்வதில், உம் பிள்ளைகள் என்று எங்களுடைய பணிகளை செய்வதில், எங்களுடைய கிறிஸ்தவ மதிப்பீடுகளை வெளிப்படுத்துவதில் நாங்கள் தளராமல் இருக்க எங்களுக்கு வரம் தாரும். எங்களுடைய இதயம் நீர் செய்ப்பித்த ஒவ்வொரு நன்மையையும், உமது உடன் இருப்பையும், உமது தந்தைக்குரிய பாசத்தையும், நீர் கொடுத்துள்ள இந்த உரிமையையும் நாங்கள் எப்பொழுதும் கைப்பற்றி கொண்டு, உறுதியாக அதை கைப்பற்றி கொண்டு பற்றி கொண்டு விசாலமான இந்த உலகிலே உம்மை எங்கள் நெஞ்சுக்குள் இறுகமாக பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, உமது ஆசீரை எங்களுக்கு தந்து வழிநடத்தும். அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினி, அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினி, வாழ்க்கையின் பேரரசி வழுவில்லா மாதரசி, வாழ்க்கையின் பேரரசி வழுவில்லா மாதரசி, கலையெல்லாம் சேர்ந்தெழு தலைவியும் நீ எல்லோ காலமும் காத்தருள்வாய். அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே, அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே. பொல்லாத கூலியின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கேள். அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினி, மணிமுடி மாமரினி. மழைக்காக ஜெபம். தப்பில்லாத சிரமத்தோடு சகலத்தையும் நடப்பிக்கின்ற சர்வேஸ்வரா, நாங்கள் பிழைக்கவும் நடக்கவும் இருக்கவும் காரணமான கர்த்தாவே, எங்களுக்கு போதுமான மட்டும் ததிமாறி பெய்யவும் தபசு தானியம் முதலான சம்பத்துக்கள் ஓங்கி அதிகரிக்கவும் கிருபை செய்திரலும். நாங்கள் அதிக தாற்பயத்தோடு நன்றியறிந்து தர்ம நெறியில் நடந்து உமக்கு திருப்பணி புரிந்து மோட்ச சம்பவத்தை நாடி அடைய கிருபை செய்தருளும் சுவாமி. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன். இறைவா, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம் திருத்தந்தை தம் பணியை திறம்பட செய்வதற்குரிய தூய ஆவியானவருடைய வரங்களையும், எம் நாட்டில் போர் நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த போரினால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் நீரே துணையாக நின்று போரின்றி அமைதியான வாழ்வு வாழ்ந்திட, இந்த வெக்கையை தணித்து மழையால் எங்களை நிரப்பிட, சமாதானம் சந்தோஷம் திளைத்திட உமது அருள் வேண்டி அர்ப்பணிக்கின்றோம். அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். சேசுமரி சூசை, என் நம்பிக்கையெல்லாம் உமது பேரில் வைக்கிறேன். சேசுமரி சூசை, என் மரண நேரத்தில் எனக்கு உதவியாக வாரும். சேசுமரி சூசை, என் ஆன்மா உம்மில் அமைதியாக இளைப்பாற கடவது. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.